ஒரு காட்டுல குள்ள நரியும் யானையும் இருந்தாங்களா. அந்த யானை தண்ணியில ஆட்டம் போட்டு ஜாலியா விளையாடிட்டு இருந்துச்சாம். அப்போ என் குள்ள நரி பார்த்துட்டு சொல்லிச்சான், நீ மட்டும் எப்படி பெருசா இருக்க அப்படின்னு கேட்டுச்சான். நான் எல்லாரையும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் பாதுகாப்பாக வச்சுக்க, நான் பெருசா இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சான். நான் உன்ன மாதிரியே பெருசா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சான் குள்ள நரி. அப்போ யானை சொல்லிச்சான், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி ரேஸ் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிச்சான் யானை. அதுக்கு குள்ள நரி சொல்லிச்சான், ஓகே அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு நாள் போட்டி வச்சுக்கிட்டாங்களாம். ரெண்டு பேரும் ஓடுனாங்களாம். அப்போ குள்ளநரி என்ன யோசிச்சுது, என்ன இந்த யானை பெருசாக இருக்காது முன்னாடி போயிடுமோன்னு எல்லா முந்து சந்துக்குள்ளேயும் போய் ஜெயிச்சிச்சான். அதுக்கு யானை சொல்லிச்சான், பாத்தியா நானும் பெருசாக இருந்தாலும் நான் ஜெயிக்கவே இல்லை, தோட்டுட்டேன், நீ தான் உன்னோட மூளையை வச்சு ஜெயிச்சிட்ட அப்படின்னு சொல்லிச்சான்.